Welcome to S K real estate. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு நாற்பத்தாறு சென்ட்டுங்க. அருமையான ஒரு வீடு. உங்களுக்கு லேண்ட்லேயே வந்து லேண்ட் ஓனரும் குடியிருக்கிறாங்க. ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டிங்க, ஊரடி பூமிங்க. தா கரெக்டாக ஊர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா லேண்டுக்கு வந்துடலாம். இப்போதைக்கு பூமிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், வெண்டைக்காய் ஓட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு ஏக்கரா நாற்பத்தாறு சென்ட்டில் அந்த அந்த லேண்ட் ஓனர் என்னென்ன பண்ணுறாங்கன்னு தெளிவாக சொல்கிறேன் பார்த்துக்குங்க. வாழைங்க, அது போக வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் போட்டிருக்காங்க, கொத்துமல்லி, கடலக்காய், இவ்வளவு விவசாயம் பண்ணுற அளவுக்கு எங்கேருந்துங்க வருது தண்ணி? ஏன்னு கேளுங்க. தா உங்களுக்கு தார் ரோட்டு மேலே பூமி இருந்தாலுமே தண்ணி என்றைக்குமே வந்து விவசாயத்துக்கு ரொம்ப ஒரு அத்தியாவசியமான தேவைங்க. வீடியோவோட எண்டில் தண்ணி காட்டுற பாருங்க, கிணத்துல எந்த அளவுக்கு தண்ணி இருக்குதுன்னு. அவ்வளோ ஒரு நல்ல தண்ணி இருக்கக்கூடிய அருமையான ஏரியாவில் தான் இந்த லேண்டை கொண்டு வந்திருக்குறேங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து ஆறு கிலோமீட்டர் போனோம்னா போதுங்க, இந்த லேண்டுக்கு போயிடலாங்க. லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் குடியிருக்கக்கூடிய ஏரியாங்க. வில்லேஜ் கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. சேஃப்டி வைஸ் இந்த லேண்ட் என்றைக்குமே பர்ஃபெக்ட்டுங்க. ரெண்டாவதுல இன்னொரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா இந்த லேண்டுக்கு அட்ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைட்டுங்க. அதாவது சென்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு வந்து சைட்டு போயிட்டு இருக்குதுங்க. அந்த சைட் ஒட்டின மாதிரியே பூமிங்க. இந்த லேண்டோட கைட்லைன் வேல்யூ ஏக்கருக்கு இருபது லட்ச ரூபா வருங்க. ஸோ அதை முதலே சொல்லிடுறேன். கிரைச்செலவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றரை லட்ச ரூபா வந்து மூன்றரை லட்சத்துக்கு மேலே வருங்க சம்திங். அது என்னங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கேட்குறாங்க. எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. பூமி வந்து பாருங்கள், பிடிச்சதுன்னா நீங்கள் லேண்ட் ஓனர்கிட்டயே டைரெக்டாக பேசிக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தரகர்கள்கிட்ட யாருக்கிட்டையுமே நீங்கள் வந்து டீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. டைரெக்டாக லேண்ட் ஓனர் வித் பையர் ரெண்டு பேருமே நீங்கள் டீல் பேசிக்கலாம். ஆனால் கைட்லைன் வேல்யூ நான் முதலே தெளிவாக சொல்லிட்டேன். ஏன்னா பூமி வந்து பார்த்து போட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க இப்படி இருக்குன்னு சொல்லக்கூடாதுங்க. அதனால் உண்டானது சொல்லிடுறேன். தண்ணி சௌகரியத்துக்கு எந்த காலத்துலையும் பஞ்சம் வராதுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா வீடியோட எண்டில் காட்டுறேன்ட்டு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பா வீடு பார்த்துக்குங்க. இதுதான் வீடுங்க. உங்களுக்கு அந்த பாட்டி அக்கௌண்ட் இருக்காங்க, அதான் வீடு. தண்ணி பார்த்துக்குங்க. இப்போவுமே வாய்க்கால தான் பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க, சொட்டு நீர் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பம்பு செட்லேருந்து தண்ணி விழுகிற மாதிரி அழகாக போயிட்டு இருக்குதுங்க ஒரு வாய்க்காலில். இது நேராக அப்படியே வந்து வெண்டைக்காய் காட்டு விட்டுருவாங்க. உங்களுக்கு அதே மாதிரி கரெக்டாக வாஸ்து முறைப்படி ஜலமூலையிலேயே வந்து கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க அந்த கிணத்தையும் பார்த்துடலாங்க. பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி மேலால் கிடக்குதுன்னு பாருங்க. அருமையான உங்க மோட்டர் ஓடிட்டு இருக்குங்க, இந்த மோட்டர்லேருந்து தண்ணி கீழே விழுந்துட்டு இருக்குதுங்க. பூமி வந்து நேரில் பாருங்க, விலையை நம்ம பார்த்து அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாங்க. பாருங்க, அதுதான் ரோடுங்க. கரெக்டாக கார்னர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஊருக்கு போகிற ரோடுங்க. பாருங்க, இதுதான் பூமி. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு நூறு நூற்றி பத்து அடி வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸும் வந்துடும். இந்த லேண்டை நீங்கள் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க, நேரில் விசிட் பண்ணிக்கலாங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. வீடியோ வந்து மறக்காம நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.